திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, தை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை மாதம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகர வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போகிறார். அங்க ராகுவோட சேர போகிறார். நல்லா கவனம் பாத்துக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட போகுது. இதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் 20ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராகுவோட சேரப்போகிறார். அப்போ சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. மற்றபடி பாத்தீங்கன்னா சனி அப்படியே தான் அங்க இருக்கார். குரு வக்ரகதியோட இந்த மாசம் ஃபுல்லா மகரத்துல இருக்க போகிறார். செவ்வாய் தனுசு வீட்டுல இருக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பணப்புழக்கங்கள், நிறைய செல்வ செழிப்பு, பெரும் பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராகு பாசிட்டிவா சொன்னா ஒரு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாலும் நெகட்டிவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பழிபாவங்கள் வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உங்க லைஃப தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல கூட ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுலயே வந்து பருவத்துல உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது நல்லது. அதே போல புதனும் சுக்கிரனும் சேருதுங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா பெருமாளுடைய தாயாருடைய, அதாவது மகாலட்சுமியினுடைய முழு அம்சம் இருந்தா மட்டும்தான் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல அமரும். இதை வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். சரி, நல்ல செழிப்பு, நல்ல செல்வம் பிறக்கும் பொழுதே பாத்துட்டீங்கன்னா வசதி வாய்ப்போட பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றது. ஆனா கூட இந்த ராகு சேரும் பொழுது இந்த புதன் ராகு படிப்பு தடை, படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அப்போ படிக்கின்ற இடத்துல பிரச்சனை வர்றது, வட்டி தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, இதே போல புதனுக்கு உண்டான எழுத்துத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது. இன்னும் நம்ம உள்ள போய் சொன்னோம்னா சுக்கிரன் புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதுன்னா என்ன தப்பு பண்ணினாலும் அவங்க கண்டுவே பிடிக்க முடியாது. எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வந்த போது உங்க ஜாதகத்துல இது இல்லை, இது எல்லாருக்குமே வருமா அப்படிங்கிறத எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வரும். நேரங்காலம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகம் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வழிபாடுகள் செய்வதும் தெய்வத்தை சரணடைவதும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சுக்கிரன் ராகு புதன் ராகு இது போல உங்களுக்கு கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இந்த மாத பலன்லயே உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். இப்ப நம்ம பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்கு உண்டான தை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி, ராசி அதிபதி 6ஆம் வீட்டுக்கு வருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ராசி அதிபதி தான் ரொம்ப முக்கியம். இது லக்னாதிபதினு சொல்லுவோம். அப்ப ராசி அதிபதி மறைஞ்சு நிக்குது. மறைஞ்சு நிற்கும் பொழுது நம்ம பிளஸ்ஸா சொல்லக்கூடியதும் இருக்குது, மைனஸாவும் சொல்லக்கூடியது இருக்குது. பிளஸ்ஸா சொல்ல போனோம்னா 5க்கு 2ஆம் இடம் குழந்தையினுடைய வருமானம். அதே போல ஆரோக்கியத்துல ஒரு மாற்றங்கள். இந்த 6ஆம் இடங்கிறது இவ்வளவு விஷயங்களை கொடுக்கும். ஆரோக்கியத்துல ஒரு மாற்றங்கள், உங்க கூட பிறந்தவங்களுடைய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் எல்லாமே 6ஆம் இடம் தான். மாமனாருடைய சொத்து 6ஆம் இடம் தான். சோ இது போல 6ஆம் இடத்துக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. வருமானத்துக்குண்டான எல்லா விஷயங்களும் 6ஆம் இடத்துல இருக்குது. அதே போல கணவர் வெளிநாட்டுல இருப்பாங்களா, மனைவி வெளிநாட்டுல இருப்பாங்களா, அவங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அவங்களோட இணக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறது சொல்றது 6ஆம் இடம் தான். இது போல நிறைய விஷயங்கள் 6ஆம் இடத்துக்கு நம்ம எடுக்கலாம். சோ பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. பொதுவா ராசி அதிபதி 6ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய நிலை கொஞ்சம் மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதாவது நீங்க என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க முடியாது. அதனால கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் பின்னாடி இருந்து செயல்படுத்துவது நல்லது. எதையும் முன்னாடி வந்து செய்யாம, ஓப்பனா எதுவுமே பேசாம, ஓப்பனா வந்து எதுவுமே செய்யாம கொஞ்சம் ஒளிஞ்சு மறைந்து பின்னாடி இருந்து எந்த விஷயமாக இருந்து செயல்படுத்துவது என்பது இந்த மாசம் நல்லது. ஏன்னா அஷ்டமச்சனி வேற நடக்குது இல்லையா உங்களுக்கு. அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது ஆல்ரெடி நீங்க சோம்பலாதான் இருப்பீங்க. ஆல்ரெடி இப்ப பிரச்சனைகள் நிறைய போயிட்டு இருக்கும். தொழில பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், ரொம்ப மைண்ட் டிப்ரெஷன்ல இருப்பீங்க. பிளாக் ஆல்ரெடி பிளாக் ஃபுல்லாவே பிளாக், என்ன பண்றது என்ன தெரியல அப்படின்னு. அஷ்டமங்கிறது எட்டு திக்குன்னு சொல்லுவோம். 8 திக்குலையும் பிரச்சனைகள் உண்டு, அல்லது 8 வகையான பிரச்சனைகளுக்கு வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. தசாபுத்தி நல்லா இருந்து ஒரு சில ஜாதக அமைப்பு படி இருந்தா பிரச்சனைகள் வராம ஏதோ ஒரு நார்மலா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்புறம் ராசி அதிபதியும் மறையும் பொழுது இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்து வேற எதுலையுமே மூக்க நுழைக்காம இருக்கிறது என்பது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதன். எல்லா கிரகங்களுமே பாருங்க 6ல வந்து மறைஞ்சு போச்சு. அப்ப 6 கூட, அதாவது 2ஆம் அதிபதி 6ல இருக்கார், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் 6ல இருக்கார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் லாபங்கள் குறையும், எதிர்பார்த்த பண வரவு இருக்காது. என்ன இருக்குதோ அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணினா போதும் அப்படிங்கறத மட்டும் நீங்க மைண்ட்ல ஏத்திக்கணும். ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்துட்டீங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேல 7ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் உங்க ராசியை பார்ப்பார். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பேச்சாள பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நான் சொல்றேன்னா அதெல்லாம் உங்களை வரப்போகுதுன்னு அர்த்தம். தசாபுத்திகள் நல்லா இருந்துருச்சுன்னா ஒன்னா சிறுசா போயிரும், அல்லது வேற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கும் அமைப்பு உண்டு. அதனால நீங்க வந்து கொஞ்சம், ஏன்னா இந்த கிரகங்கள் நீங்க இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். சோ அதற்கு தகுந்தது போல நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிறது உங்களுடைய திறமை. சோ 11ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா ஆசைகள், கனவுகள். 11ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் வருமானங்கள், பெரிய லாபங்கள், இதெல்லாமே 11ஆம் இடத்தை சொல்லும். அது மறையிறப்ப இதுல கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் குறைச்சுக்கோங்க, வரும். பட் இப்ப கொஞ்சம் லேட் ஆகுது, தடையாகுது, அவ்வளவுதான் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதி. 3ஆம் இடங்கிறது மாமனார், 10ஆம் இடங்கிறது மாமியார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய கூட பிறந்தவங்க, இளைய சகோதரன், இத்தனையும் நம்ம சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு.
சோ அப்ப வந்து அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மறையுது. அப்ப மறையும் பொழுது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 3 குடைவர் 6ல் மறைஞ்சால் கொஞ்சம் தைரியம் குறையும். பெருசா முன்னாடி வந்து எதுவும் செய்யறதுக்கு தோணாது. தொழில கொஞ்சம் கவனமா இருக்கணும். 10ஆம் இடங்கிற தொழில் இல்லைங்களா? தொழில் ஒரு மாற்றம் பண்ணலாம். தொழில வந்து வேற ஏதாவது யோசிக்கலாம். இது பண்ணலாமா, இப்ப இந்த ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, இந்த ஷாப்ல இது ஓடாம இருக்கு, இந்த ப்ராடக்ட் நல்லா இல்ல, அப்ப இதுல ஏதாவது மாற்றம் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு நிறைய சிந்தனைகள் எல்லாமே வரும். இப்ப வரக்கூடிய அந்த சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல அதற்கப்புறம் பாருங்க, இந்த சுக்கிரன் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு ராகுவோட ஜாயிண்ட் ஆகிறார். சோ அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் தொழில ஏமாற்றங்கள் வரலாம், கொஞ்சம் தொழில் ஏதாவது சின்னதா ஏதாவது பொருள் திருட்டு போகலாம். சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து ஹேண்டில் பண்ணுவது என்பது கொஞ்சம் நல்லதா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே போல ஏதோ ஒரு தெய்வத்தை வந்து நீங்க சங்கல்பம் பண்ணி கண்டிப்பா உருவேத்திக்கணும். ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கிறதுனாலையும் ராசிக்குள்ள கேது இருக்கிறனால, கேதுன்னா மந்திரம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த டைம்ல எல்லாமே நீங்க மந்திரம் உருவேத்துறீங்கன்னா ஜபம் மாலை இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஜபம் பண்றது, மந்திரம் உருவேத்துறது எல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லா உருவாயிக்கும் உங்க உடம்பு, நல்லா அந்த மந்திரம் உருவாயிடும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் செய்து கொள்வது என்பது நல்லது. நல்ல பாசிட்டிவா இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணும் இந்த மாசம். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதி. இந்த 4 மற்றும் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா 5ஆம் வீட்டுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாய் தந்தையனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருந்தா அது உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என்ன பிரச்சனை நடந்துட்டு இருந்தாலும் பாத்துக்கலாம், செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை இந்த செவ்வாய் கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கார், குருவினுடைய பார்வையில இருக்குது. அப்ப குருவும் செவ்வாயும் பார்க்கிறது குரு மங்கள யோகம்னு அர்த்தம். அப்ப இயற்கையாகவே இது 4ஆம் இடங்கிறது வீடு மனை சொத்துக்களை சொல்றதுனாலையும் குரு மங்கள யோகம் வீடு மனை சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சோ குரு அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், குருவை செவ்வாய் பார்த்தாலும் அப்படிங்கிறது அதோடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வதும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். குருவும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது தைரியத்தையும் அதிகப்படுத்தி எதை வந்தாலும் சமாளித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சிம்மத்துக்கு இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ பயப்பட வேண்டியதில்லை. இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.